வணக்கம் நேர்களே. 10ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. ரிஷபராசி நேர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உண்டு. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. மிதுன ராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டாலும் பாதிப்புக்கு இடமில்லை. தைரியமாக செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நிதானம் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக மாறும். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தடைகள் விலகும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கன்னிராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். சட்ட சிக்கல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். துளாராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். விருச்சிக ராசி நேர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். உங்களின் நீண்ட கால கனவுகள் நனவாகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மகர ராசி நேர்களே, சுப செலவுகள் ஏற்படும். திட்டமிட்ட செயலாற்றங்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். உறவினர்களிடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கும்பராசி நேர்களே, எதிர்பார்த்த முயற்சிகள் வெற்றி தரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தினால் வெற்றி உங்கள் பக்கம். மீனராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள்.